Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். காலையிலேருந்து மகளிருங்க ஒரே சந்தோஷமாக சந்தோஷம் பயங்கரமாக வந்து கொண்டாடுறாங்க. அது இல்லாமல் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எங்கே போனாலும் பின்னாடியே வந்து பெண்கள் வந்து நன்றி ஐயா நன்றி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, காலையில் அப்படி தூங்கி எழுந்து ஃபோனை பார்த்த உடனே ஐயாயிரம் ரூபா கிரெடிட், இது எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு இன்ப அதிர்ச்சி. அதுக்கப்புறம் தான் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் காலையில் வீடியோ வெளியிடுறாரு, எல்லாருக்கும் காசு வந்துடுச்சா அப்படின்னு ஒன்று தான், ஓ நம்ம தலைவர் தான் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக வந்து இருந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அஞ்சாயிரம் ரூபாய் போடணும், அதுக்கு என்ன காரணம்? தேர்தல் கூடிய சீக்கிரம் வர்றதுனால ஐயாயிரம் ரூபாய் போட்டாரா அப்படின்ற ஒரு நிறைய பேருக்கு வந்து ஒரு கேள்விக்குறி இருக்கும். பொதுவாக வந்து பார்த்தோன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மகளிருக்கு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வந்து கொடுத்துருந்தாரு. அவர் சொன்ன டேட்டுக்கு ஒரு நாள் கூட மிஸ் ஆகாது. ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தால் கூட சனிக்கிழமை அன்னைக்கே வந்து கிரெடிட் ஆகிற மாதிரி. ஏன்னா மகளிருக்கு வந்து ஒரு சிலவங்க அந்த ஆயிரம் ரூபாய் நம்பி தான் இருப்பாங்க. அதை வந்து ஏமாற்றம் அடையக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து அந்த அமௌண்ட்டை வந்து போடுவாங்க. தொடர்ந்து வந்து போட்டு வந்தார். இப்போ வந்து பார்த்தோன்னா தேர்தல் வந்து இன்னும் ரெண்டு மாதத்தில் வந்து தேர்தல் வரப்போகுது. இந்த ரெண்டு மாதம் தேர்தல் வர்றதுனால சரி நம்ம இந்த மாதம் சேர்த்து அந்த ரெண்டு மாதம் சேர்த்து மூணு மாதம் காசு நம்ம போட்டுடலாம். அது இல்லாமல் கோடை வேறு வருது, அந்த கோடைக்கும் சேர்த்து ஒரு ரெண்டாயிரம் ரூபா சேர்த்து நம்ம அஞ்சாயிரம் ரூபாயா போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லவே அதை வந்து காலையில் வந்து நடைமுறை வந்து படுத்தினாங்க. இந்த நடைமுறை படுத்தின உடனே இந்த எதிரிகளுக்கெல்லாம் அப்படியே பயங்கரமாக வந்து அள்ளு விட்டுருச்சு. என்னடா அது தோல்வி பயத்தில் ஐயாயிரம் ரூபா போட்டாங்களா அப்படின்ற மாதிரிலாம் எதிரிங்க வந்து கதற ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொன்ன விஷயங்கள் தான் இதில் முக்கியமாக வந்து நம்ம பார்க்கணும். ஏன் அப்படின்னா இப்போ இந்த தேர்தல் தேதி அறிவிக்க போகிறாங்க. தொடர்ந்து வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ம மகளிர் உரிமை தொகை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த தேர்தல் தேதி அறிவிக்கிறது காரணம் காட்டி மகளிர் உரிமை தொகையை நிறுத்துறதா வந்து ஒரு தகவல் வந்திருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஆலோசனைப்படி தான் இந்த அமௌண்ட், அதாவது இந்த அஞ்சாயிரம் வந்து எல்லா மகளிருக்கும் போட்டோன்னே காலையில் அவங்க சந்தோஷத்தை பார்க்கணுமே. ஒரு சிலவங்க என்ன தெரியுமா, யாராவது பக்கத்து வீட்டில் ஒரு ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் என்ன கடன் வாங்கியிருந்தா கூட ஒரு சிலவங்க வாக்குறுதி கொடுத்துருப்பாங்க. என்னன்னு சொல்லிட்டு என் நாளைக்கு கண்டிப்பாக கொடுத்துட்றேன்டி, நாளைக்கு கண்டிப்பாக கொடுத்துட்றோமா அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. ஆனால் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் காலையில் அந்த அஞ்சாயிரம் போட்டுட்டு இந்த மெசேஜை பார்த்த உடனே இந்தா உன் காசு ரெண்டாயிரம் நான் உங்கள்கிட்ட வாங்கினேன், இந்தா ஐநூறுரூவா வாங்கினேன் அப்படின்ற மாதிரிலாம் அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய வந்து ஒரு சந்தோஷத்தில் இருந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம். BJP வந்து பார்த்தோன்னா இதாண்டா கரெக்டான டைமு, கரெக்டாக இந்த மகளிர் உரிமை தொகையை தமிழ்நாட்டில் நம்ம நிறுத்திடலாம் அப்படின்னு அவங்க ஒரு கணக்கு போடும்போது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு கணக்கு போட்டார் பாருங்க, அங்கே தான் தமிழ்நாட்டில் ஒரு ட்விஸ்ட்டு வந்ததே அப்படின்னு வந்து சொல்லலாம். எல்லாருமே வந்து கதறிட்டாங்க. அதே போல் வந்து பார்த்தோன்னா அந்த நிறைய பேர் வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து வாழ்த்து சொல்லியிருந்தாங்க. கமலஹாசன் அவர்கள், திருமாவளவன் அவர்கள், ப சிதம்பரம் அவர்கள், கார்த்திக் சிதம்பரம் அவர்கள், செல்வம் பெருந்தகை அவர்கள், சண்முகம் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு வாழ்த்து மழை அப்படின்னே வந்து சொல்லலாம். எல்லாருமே வந்து வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்க. இதெல்லாம் விட வந்து அந்த காசு வந்து அவங்க அவங்களுடைய அக்கௌண்ட்ல வந்து பாருங்க, அவங்க வந்து வாழ்த்துறது தானே வந்து ஒரு பெரிய வந்து சந்தோஷம் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு. அவங்களும் எல்லாருமே வந்து மனதார வாழ்த்துனாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். கிட்டத்தட்ட இந்த மகளிர் உரிமை தொகை ஐயாயிரம் ரூபாய் வந்து பார்த்தோம்னா ஒன்று புள்ளி முப்பத்தி ஓரு கோடி பேருக்கு வந்து வழங்கியிருக்கிறாங்க. இன்னொரு இன்ப அதிர்ச்சி வந்து பார்த்தோம்னா தேர்தல் முடிஞ்சோடனே எல்லா அக்கௌண்ட்டுக்கும் ரெண்டாயிரம் ரூபாய் வந்துடும் அப்படின்ற ஒரு பயங்கரமான ஒரு இன்ப அதிர்ச்சியை வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. மகளிருக்கு ஒரு இரட்டிப்பான மகிழ்ச்சி அப்படின்னே வந்து சொல்லலாம். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சது ஐயாயிரம் ரூபாய் உங்கள் அக்கௌண்ட்டில் போட்டு மறுபடியும் வந்து உங்களுக்கு நான் ரெண்டாயிரம் ரூபாய் நான் போடுவேன் அப்படின்னா அது வந்து கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு தானே வந்து தோணும். மொத்தத்தில் எல்லாருக்கும் ஹாப்பிங்க. பல விமர்சனங்கள் வந்தது வந்தவண்ணம் தான் இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம தூக்கி வந்து ஓரம் போட்டுறோம். ஏன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்களே வந்து விலகிட்டார் இந்த தேர்தலை வந்து மையம். ஏன்னா ஏற்கனவே வந்து இந்த பீகார்லாம் வந்து காசு போடும் போது என்ன சொன்னாங்க, இந்த தேர்தலை காரணம் காட்டி உடனே வந்து கேஸ் எல்லாம் போட்டாங்க. இது மாதிரி வந்து பல பிரச்சனைகளை வந்து நம்மளுடைய தாய்மார்களை எந்த விதத்திலையும் பாதிக்கக்கூடாதுன்ற விதத்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கரெக்டாக அணுகியிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய பேருக்கு வந்து ஒரு விமர்சனங்கள் வந்து எப்படி வந்து இந்த திட்டங்கள்லாம் வந்து முதல்வர் ஸ்டாலினால் செய்ய முடியும் அப்படின்ற விமர்சனங்கள் நிறைய. இது மாதிரி விமர்சனங்களாக ஆயிரத்தி எட்டு பார்த்துட்டாருங்க முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். நம்மளுக்கே தெரியும் இதை செய்ய முடியுமா அதை செய்ய முடியுமான்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருமே வந்து ஒவ்வொரு காரணம் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதெல்லாமே வந்து மீறி இன்னைக்கு எந்த அளவுக்கு வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செஞ்சிருக்காரு அப்படின்னு வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா மேம்பாலங்களாகட்டும், அதே போல் மாணவர்களுக்கு வந்து ஊக்கத்தொகையாகட்டும், மகளிர் உரிமை தொகையாகட்டும், அதே போல் இலவச பேருந்துகளாகட்டும், லேப்டாப் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக சொல்லிகிட்டே போகலாங்க. இது மாதிரி வந்து செய்ய முடியாது செய்ய முடியாதுன்னு சொன்னதை எல்லாமே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு தேதி வரைக்கும் செஞ்சு காமிச்சிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லலாம். என்னதான் வந்து மத்திய அரசு எந்த நிதியும் கொடுக்கல அப்படி இப்படின்னு எவ்வளோதான் நெருக்கடி கொடுத்தாலும் தமிழ்நாட்டிற்கு இதெல்லாம் தூக்கி ஒரு பக்கம் ஓரம் போட்டு அவருடைய வேலையை மக்களுக்கு என்ன செய்யணுன்ற விஷயங்களை இந்த நாள் வரைக்கும் கரெக்டாக செஞ்சிட்டு இருக்காரு அப்படின்னு வந்து சொல்லலாம். முன்ன சொன்ன மாதிரி தான், ஏன்னா திமுக ஆட்சி அமைஞ்சதுலேருந்து எவ்வளோ பொருளாதாரம் வந்து வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து தெரியும். கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பர்சன்ட்டுக்கு மேலே வளர்ந்துருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு கம்மி தான். ஆனால் மறுபடியும் ஆட்சி அமைஞ்சிருச்சு அப்படின்னா இதோட அதிகமாக வந்து வளர்ச்சி வந்து நம்ம தமிழ்நாடு பெறும் அப்படின்னு வந்து ஒரு வாக்குறுதியும் வந்து சொல்கிறாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதான் வந்து ஒரு பழமொழி வந்து சொல்லுவாங்க, தூற்றுவர்கள் தூற்றட்டும் போற்றுவர்கள் போற்றுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் விமர்சனம் வைக்கிறவர்கள் வைக்கட்டும், நம்ம வந்து நம்ம வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் பக்காவாக வந்து செஞ்சிட்டு இருக்காரு. இந்த மகளிர் உரிமை தொகை அஞ்சாயிரம் ரூபா போட்ட உடனே அந்த பெண்கள், அதாவது அந்த மகளிர்கிட்ட இருந்த ஆனந்தம் தான் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்கிட்ட இருந்த மகிழ்ச்சி அப்படின்னே வந்து சொல்லலாம். என்னதான் BJP அரசு தமிழ்நாடு அரசை வஞ்சிச்சாலும் மக்களை ஒரு நாளும் கைவிட மாட்டேன்னு சொல்லிட்டு பல முறை வந்து வாக்குறுதி வந்து கொடுத்துருக்காரு. இப்போ தேர்தல் நெருங்கிறதுனால இன்னும் பல அதிரடிகள் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செய்கிறதா வந்து சொல்லப்படுது. என்னென்னலாம் செய்ய போகிறாருன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.